இந்த வீடியோவில் நம்ம book binding தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்கூல் ஓப்பன் ஆனவுடனே நமக்கு வந்து புக்ஸு நோட்ஸ்லாம் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து அட்டை போட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு அட்டை போட தெரியும், நிறைய பேருக்கு போட தெரியாது. ஸோ போட தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம புக்கை விரித்து வச்சு எல்லா சைட்லேயுமே நமக்கு வந்து அட்டை நம்ம மடிப்புக்கு தேவையான அளவுக்கு விட்டு கட் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சிடணும். வச்சுட்டு அப்புறம் நம்ம புத்தகத்தை மடிச்சுட்டு கீழே இருக்குல்ல இந்த புக்குக்கு கார்னர், ஸோ அந்த கார்னரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம குட்டியாக கட் பண்ணிக்கணும். அது மாதிரியே இன்னொரு ஆப்போசிட் சைட்லேயும் வந்து நம்ம குட்டியாக கட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த புக்கில் மேலே இருக்கிற அட்டையை மட்டும் இந்த மாதிரி விரித்து எடுத்து கீழ்ப்பகுதியை இந்த மாதிரி மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற மேல் பகுதி, அதாவது ஆப்போசிட் சைடு, அந்த இடமும் மடித்து இந்த மாதிரி புக்கை மூடிக்கணும். மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம பின் வந்து இங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டுக்கணும். அதேமாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் ரெண்டு பின் நம்ம போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா புக்கை திரும்பி விரித்து அந்த அட்டையில் வந்து நம்ம இந்த கார்னர் சைடில் வந்து முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்கணும். ஏன் இந்த இடத்துல முக்கோண ஷேப்பில் மடிக்கிறோன்னா, இந்த மாதிரி திரும்பி நம்ம மடிக்கிறோம்ல, மடிக்கும் போது அது வெளியே வந்து தெரியும், அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும், நமக்கு மடிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால தான். ஸோ அதே மாதிரியே அந்த முக்கோண ஷேப்பில் மடித்து உள்பக்கமாக மடிச்சுட்டு நம்ம இங்கே வந்து மூணு பின் போட்டுக்கணும். கார்னர் கார்னர் அப்புறம் சென்டரில் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் சைட்லேயும் அதே தான். இப்போ நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணணும் அதே தான். என்ன பண்ணணும்னா கீழே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கணும். அதுக்கப்புறமா மேல் பகுதியிலையும் மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை மூடி கீழே ரெண்டு பின்னு, அதுக்கப்புறம் மேல் பக்கமும் ரெண்டு பின்னு போட்டுடணும். நாங்கள்லாம் சின்ன வயசில் கேலண்டர் அட்டை ஃபஸ்ட்டு போட்டோம். அதுக்கப்புறமா வந்து ப்ரௌன் ஷீட் போட்டோம். அதனால் இப்போ ப்ரிகேஜி படிக்கிற பிள்ளைங்க கூட நம்ம இந்த மாதிரி ஒயிட் ஷீட் தான் போட்டு தரோம். காரணம் வந்து அப்போ தான் வந்து அது என்ன புக்குங்கிறது நமக்கு வந்து தெளிவாக வெளியே தெரியும். அதனால தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த பக்கம் என்ன பண்ணமோ அதே ப்ராசஸ் தான். ரெண்டு பக்கமும் முக்கோண ஷேப்பில் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அட்டையை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக்கை க்ளோஸ் பண்ணி நம்ம மூணு பின் அடிச்சிருவோம். கீழே மேலே சென்ட்ரு பகுதியில். அவ்வளோதான், நம்ம அட்டை போட்டு முடிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு புக் போட மட்டும் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.